ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய சினிமாவை தாண்டி உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பல பேரோட சாய்ஸு ஜாக்கி சானாக தான் இருக்கும். குழந்தைங்க அப்படின்னா கார்ட்டூன் ஜாக்கி, பெரியவங்க அப்படின்னா ஹாலிவுட் பட ஜாக்கி. ஆக மொத்தம் ஜாக்கி அப்படின்னாலே எல்லோருக்கும் பிடிக்கும். அந்த வகையில் ஜாக்கி சான் சொன்ன ஒரு பதினஞ்சு பொன்மொழிகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமைதியாக இருக்கிறதும் மற்றும் எதுவும் செய்யாமல் இருக்கிறதும் இது ரெண்டுமே முற்றிலும் வேறுபட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, தற்காப்பு கலைகள் அப்படின்றது மக்களை துன்புறுத்துவதற்காக அல்ல, அது மக்களை பாதுகாப்பதற்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூழ்நிலைகள் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள், நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றியமையுங்கள். சில நேரங்களில் ஒரு நபரின் வாழ்க்கையை மாற்றுவதற்கு அன்பு மற்றும் அக்கறையே போதுமானதாக இருக்கிறது. வாழ்க்கை உங்களை கீழே தள்ளிவிடும், ஆனால் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டுமா இல்லையா என்பதை உங்களால் மட்டுமே தேர்வு செய்ய முடியும். உன்னால் முடியாது என்று பலர் கூறிய வார்த்தையே என்னை வெற்றிக்கு தூண்டியது. வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம், நம்பிக்கை இருந்தால். என்றும் இன்னொருவரை போல வாழ விரும்பாதீர்கள், இன்னொருவர் இடத்தை அடைய விரும்பாதீர்கள். வாழ்வில் என்ன நடந்தாலும் உங்கள் தனித்துவத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள். மிகப்பெரிய வெற்றி என்பது மிகப்பெரிய இலக்கிலிருந்து வருவது. சிறந்த சண்டை என்பது நாம் சண்டையை நிராகரித்து அமைதியாக செல்வதே. நான் ஒரு சிலவற்றில் மட்டுமே சிறந்தவன், ஆனால் நிறைய விஷயத்தில் மோசமானவன். நான் என்னெல்லாம் தவறு செய்கிறேனோ அவற்றையெல்லாம் உடனே சரி செய்ய முயற்சிப்பேன். நீங்கள் யாரோ ஒருவருக்கு நல்லவனாக இருக்க காரணம் ஒன்றும் தேவையில்லை. ஒரு கதை முடிந்தவுடன் மற்றொரு கதை தொடங்குகிறது. வலி என்பது எப்போதும் வரக்கூடியதுதான். நாம் மருத்துவமனைக்கு செல்லாதவரை அது ஒன்றுமே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.